இயேசுவை தேடி என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அடக்கம். அடக்கம் என்பது ஒரு கிறிஸ்தவ நன்னடத்தை ஆகும். ஒரு சகோதரி, அடக்கம் தேவையான ஒன்று என் என்பது என் யூகம். ஆனால் பிரபலமாக இருப்பதும் கூட தேவைதான். அதற்காக கொஞ்சம் பொருந்தும் வகையில் சில ஆடைகள் அணிவதும் சரிதான் என கூறினார்கள். இதற்கு சகோதரி நான்சி கூறும் விளக்கம் என்னவென்றால், இத்தகைய கேள்விகளுக்கு பதிலளிக்க நாம் ஏன் வாழ்கிறோம், நாம் ஏன் இருக்கிறோம், வாழ்க்கையில் நம் பிறப்பின் நோக்கம் என்ன என்பது போன்ற அடிப்படைகளுக்கு திரும்புவது தேவை. தேவனை மகிமைப்படுத்தவும் அவரை மகிழ்விக்கவும் அவர் உலகத்தை எவ்வாறு பார்க்கிறார் என்பதை பிரதிபலிக்கவும் தேவன் எனக்கு ஒரு விருப்பத்தையும் உறுதியான முடிவெடுத்தலையும் சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கொடுத்தார். எனது நோக்கத்தை அறிந்து கொள்வது அந்த கடினமான தேர்வுகளை எடுக்க உதவுகிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் எதிராக நான் செல்ல வேண்டியது இருந்தாலும் என் தேர்வு சரி என்று எனக்கு தெரியும். அடக்கம் என்பது ஒரு பட்டியலிடப்பட்ட விதிகளின்படி தொடங்குவதில்லை. ஆனால் அது தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இதயத்துடனும் அவரின் மகிமைக்காகவும் தொடங்கப்பட வேண்டும். காற்றின் திசை மாறுவது போன்று வாழ்க்கையின் பாணிகளும் விரைவாக மாறுகின்றன. ஆனால் தேவனின் மகிமைக்காக உங்களை அர்ப்பணித்திருந்தால் நீங்கள் உறுதியான நிலைப்பாட்டில் இருப்பீர்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்காக உங்கள் வாழ்க்கையை வாழ முடிவு செய்துள்ளீர்களா? ஜெபம். அன்புள்ள தேவனே, அடக்கத்துடன் வாழ்வது எங்களது வாழ்க்கையில் அவசியமானதாக இருக்கிறது. இந்த அடக்கம் எங்களது நொறுக்கப்பட்ட இதயத்திலிருந்து தொடங்கப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, நீங்கள் விரும்புகிறபடி நாங்கள் எங்களது வீட்டிலும் வேலை செய்கிற இடத்திலும் ஊழியம் செய்கிற இடத்திலும் அடக்கத்துடன் நடந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. தேவனே, நீர் இந்த உலகத்தை எவ்வாறு பார்க்கிறீர் என்பதை உணர்ந்து கொண்டு நாங்களும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் உம்மை பிரதிபலிக்க கிருபை செய்தல வேண்டுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பரமபிதாவே, ஆமேன். அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நான்சி டி மாஸ் உல்முத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற நிகழ்ச்சியின் தமிழாக்கம் ஆகும்.